கள்ளர் சீரமைப்பு துறை சொத்துக்களை அரசு தவறான முறையில் கையகப்படுத்துவதை கண்டித்து பிரமலை கள்ளர் முற்போக்கு இளைஞர் பேரவையின் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மதுரை ரோடில் உள்ள தனியார் மகாலில் அனைத்துக் கட்சி கூட்டம் தமிழ்நாடு பிரமலை கள்ளர் முற்போக்கு இளைஞர் பேரவை சார்பாக நடைபெற்றது. தமிழ் மாநில பிரமலை கள்ளர் முற்போக்கு இளைஞர் பேரவை தலைவர் ராஜா பாண்டியன் தலைமையில் பொதுச் செயலாளர் பூபதி ராஜா முன்னிலையில் நடைபெற்ற இதில் கைரேகை சட்டத்தை கண்டித்து போராடிய போராளிகள் உயிர் தியாகத்தால் பிரிட்டிஷ் அரசு கள்ளர் சீரமைப்பு துறையை உருவாக்கி இன்று வரை கள்ளர் சமுதாயம் கல்வி, தொழில், விவசாயம் என பல துறைகளில் முன்னேறி வருகின்றனர். உயிர் தியாகம் செய்த வீர தியாகிகளுக்கு இக்கூட்டம் பாராட்டி இதய அஞ்சலி செலுத்துகின்றது. அரசு கள்ளர் சீரமைப்பு துறையைச் சேர்ந்த பள்ளிக்கூடங்கள், மாணவ மாணவியர் விடுதிகள் மற்றும் அலுவலக கட்டிடங்கள், சொத்துக்களை அரசு தவறான முறையில் கையகப்படுத்துவதை இக்கூட்டம் வன்மையாக கண்டிக்கின்றது. கோவில் மானிய நிலத்தை பிரமலை கள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பல தலைமுறையாக பாதுகாத்து வந்த நிலத்தை கோவில் மானியத்தை பிற்பட்டோர் நலத்துறைக்கு மாற்றி போலியான நபர்களுக்கு பட்டா வழங்குவதை கண்டித்தும், கோவில் மானிய நிலத்தை பல ஆண்டுகளாக அனுபவித்து வந்த பிரமலை கள்ளர் சமுதாயத்தினரின் குடும்பங்களுக்கு மீண்டும் சிக்கம்பட்டி கிராமம் இடத்தை பகிர்ந்து வழங்க இக்கூட்டம் வலியுறுத்துகிறது போன்ற தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அனைத்துக் கட்சி கூட்டத்தில் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மதுரை மாவட்ட பொதுச் செயலாளர் மணிகண்டன், கள்ளநாடு அறக்கட்டளை தலைவர் வல்லாளத்தேவன், அனைத்து கள்ளர் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், கோ ராமநாதன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பிரமலை கள்ளர் அமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சர்வகட்சி கூட்டத்தில் வந்து ஏகமாக ஒரு 4 தீர்மானத்தை நிறைவேற்றப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னால், வெள்ளை ஏகாதிபத்திய அரசுல அரசுகிட்ட மல்லு கட்டி செத்து உயிர் தியாகம் பண்ணி அன்னைக்கு 16 பேர் உயிர் தியாகம் பண்ணதுனால கள்ள சீரமைப்பு உருவாகி அதன் மூலமாக பள்ளிக்கூடங்கள், அரசு கள்ளர் விடுதி, மாணவியர் விடுதி அனைத்தும் உண்டாக்கி இன்ன வரை இன்றளவும் பயன்பட்டு வரோம். அதப்போ தமிழக அரசு இந்த கள்ளவெட்டிக்கு சொந்தமான இந்த சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கும் நோக்கத்தில் செயல்படுது. அது தீர்மானம் ஒன்று. ரெண்டாவது தீர்மானம் பார்த்தீங்கன்னா, பிரமலைக்கல் சமுதாய மக்கள் வந்து வெள்ளை ஏகாதிபத்திய அரசு காலத்திலேயே அரசு கோயில் மானிய நிலங்கள் நிறைய வழங்கப்பட்டு வந்தது. அந்த நிலங்கள் எல்லாம் பிரமலைக்கல் சொந்தமான மானிய நிலங்களை பூரா அரசு வந்து திராவிட அரசு வந்து கையாளம் பண்ணி அவங்க தன்னிச்சையாக அவர்கள் சார்ந்த பிற சமுதாயத்தை உள்ளே இறக்கி விட்டு சாதி கலப்பு தூண்டும் விதமாக அரசு செயல்படுவது, அதை வன்மையாக கண்டிக்கிறது ரெண்டாவது தீர்மானமாகும். ஆமாம், இதுமாதிரி பிரமலைகளுக்கு வழங்கப்பட்ட சொத்துக்களும் வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு வர தமிழக அரசை கண்டித்து தொடர்ந்து போராட்டங்கள் நடத்துவதற்கு பேரவையில் ஏகமாக முடிவெடுத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.